Allavai Thadupom News சேனலுடன் இணைந்திருங்கள்.
நடுத்தர மக்கள் பாதிக்கக்கூடிய வடிவில் இந்த ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் என்ன கொடுக்கறது என்னவோ ரெண்டு கனெக்ஷன், ஆனா பத்து வீட்டுக்கு சேர்த்து வாட்டர் டெபாசிட் வாங்குறாங்க. தகவல் சேகரித்த அந்த அடிப்படையிலே பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வாங்குறாங்க. காட்டுங்கன்னு சொல்லி கேட்கிறப்ப பைலா வந்து தயார் பண்ணி இன்னும் ப்ராசஸ்ல தான் இருக்கு, இன்னும் தயார் பண்ணல அப்படின்னு. அப்ப அதை வந்து கமிஷனர் பத்திரிகை செய்தியிலும் ஒப்புதல் கொடுத்துருக்காங்க, பல்வேறு ஆங்கில நாளிதழ்.
தாம்பரம் மாநகராட்சியின் அக்கறையில்லா அலட்சியப் போக்கினை கண்டித்து குரோம்பேட்டை ராதாநகர் பகுதியில் மாபெரும் விழிப்புணர்வு தெருமுனை கூட்டம். செங்கல்பட்டு மாவட்டம் தாம்பரம் மாநகராட்சி குரோம்பேட்டை பகுதியில் செயல்பட்டு வரும் மூத்த குடிமக்கள் நலச்சங்கம் கடந்த ஞாயிற்றுக்கிழமை மார்ச் ஒன்பதாம் தேதி மாலை தாம்பரம் மாநகராட்சியின் அக்கறையில்லாத அலட்சியப் போக்கை கண்டித்து மாபெரும் விழிப்புணர்வு தெருமுனை கூட்டத்தை நடந்தேறியது. இந்நிகழ்ச்சியில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள், குடியிருப்போர் நலச்சங்க நிர்வாகிகள் மற்றும் ஏராளமான பெண்களும் கலந்து கொண்டார்கள். இந்நிகழ்வில் ஒன்றுபட்ட தாம்பரம் மாநகராட்சி அனைத்து குடியிருப்போர் நல சங்கங்களின் கூட்டமைப்பு தலைவர் முனைவர் திரு லயன் கோவிந்தராஜன் அவர்களும் கலந்து கொண்டு தாம்பரம் மாநகராட்சியின் பல்வேறு சீர்கேடுகள், அவல நிலைகள் அனைத்தையும் ஆதாரத்தோடு புள்ளி விவரங்களோடு மக்களுக்கு எடுத்துரைத்தார். குறிப்பாக பொதுமக்களிடையே கருத்துக்கள் கேட்காமல் குடிநீர் டெபாசிட் கட்டணம் உயர்வு, மின்சார கட்டணம் டாரிஃப் வண்டி உயர்வு, இதனால் பொதுமக்கள் எப்படியெல்லாம் பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கிறார்கள் என்பதை விளக்கமாக எடுத்துரைத்தார்கள். மின்சார கட்டணம் உயர்வு பற்றி பேசும்போது மின் இணைப்பு துண்டிக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிகழ்ச்சியில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு தன்சங், தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த திரு சி கே மூர்த்தி மற்றும் ஏராளமானோர் கலந்து கொண்டு தமிழக அரசின் தாம்பரம் மாநகராட்சியின் மெத்தன போக்கை கண்டித்து சிறப்புரை ஆற்றினார்கள்.
பத்து வீட்டுக்கும் சேர்த்து டெபாசிட் வாங்கியிருக்கிறாங்க. இது நியாயமா? கொடுக்கறது என்னவோ ரெண்டு கனெக்ஷன், ஆனா பத்து வீட்டுக்கு சேர்த்து வாட்டர் டெபாசிட் வாங்குறாங்க. ரெண்டாவது, இந்த வாட்டர் டெபாசிட்ன்றது எப்ப கொடுக்கணும்? தண்ணி கனெக்ஷன், வாட்டர் கனெக்ஷன் கொடுக்கறப்ப அந்த டெபாசிட், அதுக்கு தான் அந்த டெபாசிட். அந்த நான் சப்போஸ் கனெக்ஷன் கொடுத்துட்டு நான் பைசா கொடுக்கலன்னா அவங்க டெபாசிட்ல இருந்து கழிச்சுக்கலாம், அதுக்கு தான் டெபாசிட். இது ஒரு மிகப்பெரிய ஒரு மக்களின் அதிருப்திக்கு இது ஆளாக்கப்பட்டிருக்கிறது. இதுல இன்னொன்னு, ஐயாயிரத்திலிருந்து ஏழாயிரத்தி ஐநூறு ரூபான்னு அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருந்தாங்க எல்லா மக்களும். இந்த கூடுதலா இப்ப இது பண்ணிருக்காங்க, ஐயாயிரம் ரூபாய் அந்த டெபாசிட் இந்த குடிநீர் இருக்குன்றது ஏழாயிரத்தி ஐநூறுன்னு சொன்னாங்க. ஆனா உண்மையாக ஏழாயிரத்தி ஐநூறு இல்லை. இது எனக்கு ஒரு இரண்டு நாட்கள் முன்மாறு நான் தகவல் சேகரித்த அந்த அடிப்படையில் பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வாங்குறாங்க. இது மாநகராட்சி ஆணையர் அவர்கள்ட்ட கொண்டு போய் கேட்கிறப்ப மாநகராட்சி ஆணையர், மாநகராட்சியினுடைய எக்ஸிகியூட்டிவ் இன்ஜினியர் பொறியாளர் அவர்கிட்ட கேட்கிறப்ப அவர் என்ன சொல்றாரு, ஆமா சார் பைலா பிரகாரம் நாங்க பண்றோம் அப்படின்னு. நான் அவர்கிட்ட கேட்டேன், சார் தாம்பரம் மாநகராட்சி பைலாவே கிடையாது, இன்னி வரைக்கும் பைலாவே இல்லையே தாம்பரம் மாநகராட்சிக்கு, எங்க சார் அந்த பைலா காட்டுங்க நீங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறேன். அந்த பைலாவே இல்லை, எங்க அந்த பைலாவை காட்டுங்கன்னு சொல்லி, நன்றி, பைலாவை காட்டுங்கன்னு சொல்லி கேட்கிறப்ப பைலா வந்து தயார் பண்ணி இன்னும் ப்ராசஸ்ல தான் இருக்கு, இன்னும் தயார் பண்ணல அப்படின்னு. அப்ப அதை வந்து கமிஷனர் பத்திரிகை செய்தியிலும் ஒப்புதல் கொடுத்துருக்காங்க, பல்வேறு ஆங்கில நாளிதழெல்லாம் அது வந்திருக்குது. அந்த பைலா எப்படி இது இது பண்ணியிருக்காங்கன்னு நான் ஆராய்ந்து பார்க்குறப்ப நமக்கெல்லாம் தெரியும், பல்லாவரம் நகராட்சி, பம்மல் நகராட்சி, தாம்பரம் மாநகராட்சி, சிட்லப்பாக்கம் பேரூராட்சி, இது எல்லாத்தையும் சேர்த்து இது தாம்பரம் மாநகராட்சியா உருவாக்கப்பட்டது. இவங்க இந்த பைலா என்னன்னு சொல்லி உருட்டிட்டு இருந்தாங்கன்னா, பல்லாவரம் நகராட்சியில செயல்படுத்தின அந்த பைலாவை நாங்க இப்ப ஃபாலோ பண்றோம்னா, ஏன் பல்லாவரம் நகராட்சியே இல்லை, அந்த இல்லாத நகராட்சிக்கு அந்த பைலாவை நீ எப்படியா ஃபாலோ பண்ணுவ? இதுதான் வந்து இவங்க சொல்லிக்கிட்டு இருக்கிற இந்த ஆட்சி, இந்த அவலம் இப்படிதான் தொடர்ந்துட்டு இருக்குது. மக்களை ஏமாத்துகிறார்கள், மக்களை முட்டாளாக்குகிறார்கள். எல்லாம் என்ன நினைச்சிட்டு இருக்கிறாங்க, மக்களுக்கு வந்து தேர்தல் சமயத்துல கவனிக்க வேண்டியது கவனிச்சிட்டோம்னா நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்கிறாங்க போட்டுது. ஆனா மக்கள் விழித்து கொண்டுள்ளார்கள், இதெல்லாம் ஒண்ணும் எடுபடாது. ஸோ இந்த தாம்பரம் மாநகராட்சியில இது போன்ற அவலையெல்லாம், இது போன்ற ஒரு அராஜக போக்கு, மக்களுக்கு எதிரான ஒரு சட்டங்கள், மக்களுக்கு எதிராக வரக்கூடிய இந்த வரி வசூல்கள்லாம் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும். அதே போல இன்னொன்னு, நடுத்தர மக்கள் பாதிக்கக்கூடிய வடிவில் இந்த ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணிருக்கிறாங்க, இந்த மின்சார கட்டணம் எல்லாருக்கும் தெரியும். நம்ம சாதாரண அடுக்குமாடி குடியிருப்புல ஒரு காமன் லைட் மோட்டர் போடுறதுக்கு ஒரு மின்சாரம் காமன் மீட்டர் சொல்லி வச்சிருப்போம். அந்த காமன் மீட்டருக்கு அங்க இருக்கக்கூடியவங்க எல்லாம் அது அது வந்து எல்லாம் தனி இது கிடையாது. அதனுடைய மின் கட்டணம் பார்த்தீங்கன்னா முன்னாடி இருந்தது சாதாரண நம்ம வீட்டு உபயோகத்துக்கு உண்டான மின் கட்டணம் தான் செலுத்திட்டு இருந்தோம். இதை வந்து புதுசா என்ன இந்த இந்த அரசு என்ன செஞ்சதுன்னா டாரிஃப் ஒன் டி அப்படின்னு ஒரு புதுசா ஒரு இதை நுழைச்சி அதுல வந்து இந்த காமன் மீட்டர் இருக்கிறதுக்கெல்லாம் வந்து கமர்ஷியலுக்கு உண்டான அந்த மின் கட்டணத்தை போட்டிருக்காங்க. கமர்ஷியல்னா ஒரு யூனிட்டுக்கு ஏறத்தாழ எட்டுலேருந்து பத்து ரூபாய். அதை காமனா நம்ம உபயோகப்படுத்தக்கூடிய மோட்டார், நம்ம உபயோகப்படுத்த லைட்டுக்கு இது பண்ணாங்க.
அளவை தடுப்போம் இயக்கம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.